விஜயகாந்த் அரசியலுக்கு வரும்போது தன்னை கருப்பு எம்ஜிஆர் என்றார். அரசியல் கட்சி ஆரம்பிப்பதாக சொல்லி வரும் ரஜினி நான் எம்ஜிஆர் ஆட்சியை தருவேன் என்கிறார். சின்ன சிவாஜியாகவே இத்தனை வருடம் வாழ்ந்து வந்த நடிகர் கமலோ ஒரு படி மேலே போய் நான் எம்ஜிஆர் மடியில் வளர்ந்தவன் என பிரச்சாரம் செய்கிறார். எம்ஜிஆருக்கு எந்த விதத்திலும் சம்பந்தமில்லாத பாஜகவினரும் வேல் யாத்திரை விளம்பரத்தில் எம்ஜிஆரை பயன்படுத்தினர்.
அந்த பொன்மனச் செம்மலின் அம்சமாய் நாங்கள் மோடியை கண்டோமடா.
ஆட்சியை தக்க வைக்கவும் டெல்லிக்கு கும்பிடு போடவுமே நேரம் போதாத எம்ஜிஆர் கட்சியின் இன்றைய அமைச்சர்களுக்கு இந்த திடீர் எம்ஜிஆர் விசுவாசிகளின் குட்டிக்கரண அரசியல் கொஞ்சம் லேட்டாக உரைக்கவும் இப்போது அதிமுகவை தவிர வேறு யாரும் எம்ஜிஆரை உரிமை கொண்டாட முடியாது என மாறாப்பை இழுத்து விட்டுக் கொள்கின்றனர். எது எப்படியோ தமிழகத்தின் இன்றைய டாபிக் எம்ஜிஆர் தான். தேர்தலுக்காக போகும் இடமெல்லாம் மைக் பிடித்து எம்ஜிஆர் எம்ஜிஆர் என அவர் பெயரை ஏலம் விடும் இந்த ஆசாமிகளுக்கெல்லாம் எம்ஜிஆர் வாழ்ந்து மறைந்த ராமாவரம் தோட்டத்தின் இன்றைய நிலை தெரியுமா? எம்ஜிஆரின் வாரிசுகளும் அவரின் நீட்சிகளும் எத்தனை முறை அங்கு சென்று வந்திருப்பார்கள்? பிறந்த நாளுக்கும் இறந்த நாளுக்கும் கூட எம்ஜிஆர் வாழ்ந்த ராமாவரம் தோட்டத்துக்கு போகாதவர்களெல்லாம் தேர்தலுக்காக எம்ஜிஆர் புகழ்பாட ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் எம்ஜிஆர் வாழ்ந்த அந்த இல்லத்தின் பரிதாப நிலை ஆட்சியாளர்களுக்கும் ஆள நினைப்பவர்களுக்கும் தெரியுமா? ஒரு கதவு இற்றுப்போய் மூடியே கிடக்க, கதவே இல்லாத இன்னொரு வாசல் வழியாக உள்ளே போனால் பெயிண்ட் உதிர்ந்து தொங்கியபடியே வரவேற்கிறது எம்ஜிஆர் வாழ்ந்த ராமாவரம் இல்லம் என்கிற போர்டு. அதிகாரிகள், காவல்துறையினர், கட்சியினர், பொதுமக்கள் என பரபரப்புக்கு பஞ்சமின்றி தமிழகத்தின் இரண்டாம் தலைமைச் செயலகமாக இருந்த வீடும் அதன் வாசலும் பட்டுப்போன மரம், காய்ந்த புதர்கள், பராமரிப்பு இல்லாத மின் கம்பங்கள் என அரசால் கைவிடப்பட்ட பாலடைந்த பூங்கா சாயலில் பல்லிழிக்கிறது. வாசலில் இருக்கும் காவலர் அறையெல்லாம் மதுப்பிரியர்கள் ஒதுங்கும் மயான கிடங்கு போல் காட்சியளிக்கின்றன. எம்ஜிஆர் வாழ்ந்த வீடு மட்டும் அவரது குடும்பத்தினர் இன்னமும் வாழ்வதால் பராமரிக்கப்பட்டு கொண்டிருக்க, வீட்டை சுற்றிய பல கட்டிடங்கள் புதர் மண்டி பராமரிப்பில்லாமல் இருண்டு கிடக்கின்றன. வீட்டிற்கு இடதுபுறம் இருக்கிறது எம்ஜிஆரின் அம்மாவுடைய நினைவிடம். எம்ஜிஆர் வீட்டிலிருந்து கிளம்பினால் அம்மாவின் நினைவு மண்டபத்தை வணங்கிவிட்டுத்தான் கிளம்புவார். அந்த மண்டபங்கள் இப்போது எந்த பராமரிப்பும் இல்லாமல் அதிமுக கட்சியைப் போலவே பாலடைந்து கிடக்கிறது. வீட்டு வாசலில் எம்ஜிஆர் தன் தலைவன் அண்ணாவுக்கு ஒரு சிறிய சிலை வைத்து அதற்கு மண்டபமும் கட்டினார். அது இப்போது கவனிப்பாரற்று சிதிலமடைந்து கிடக்கிறது. அந்த சிலை அண்ணாவுடையது என்பதே பதவியில் இருக்கும் இப்போதைய அதிமுகவினருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. வீட்டுக்கு பின்னால் இருக்கும் எம்ஜிஆர் கட்டிய காது கேளாதோர் பள்ளி வளாகத்துக்கு சென்றால், பார்த்து வாங்க சார், ஏகப்பட்ட பாம்பு கிடக்கு, கடிச்சிரும் என்று எச்சரிக்கிறார்கள்.
இரண்டாயிரத்து பதினைந்தில் சென்னை பெருவெள்ளத்தின் போது முதல்வராக இருந்த ஜெயலலிதா எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்துவிட அந்த வெள்ளத்தில் சிக்கி எம்ஜிஆரின் மொத்த வீடும் சிதைந்து போனது. எம்ஜிஆர் பயன்படுத்திய கட்டில் சேர்கள் தொடங்கி வீட்டு வாசலில் இருந்த அவரின் சிலை வரை உடைந்து சேதமடைந்தது. ராமாவரம் வளாகத்தை ஒட்டிய அடையாறு கால்வாய் காம்பவுண்டு சுவற்றை உடைத்துக்கொண்டு உள்ளே புகுந்துவிட முதல்வராக இருந்த ஜெயலலிதா எம்ஜிஆரின் வீட்டையோ சேதங்களையோ வந்து எட்டிக்கூட பார்க்கவில்லை. தனக்கு பின்னால் இந்த சொத்துக்களை கட்சியிடமோ அதன் நிர்வாகிகளிடமோ கொடுத்தால் இப்படித்தான் சீரழிப்பார்கள் என்று எம்ஜிஆர் உணர்ந்தாரோ என்னவோ, வீட்டிற்கு பின்புறம் இருக்கும் காது கேளாதோர் பள்ளியை நிர்வகிக்க தனக்கு இருக்கும் சத்யா கார்டனில் இருந்து வரும் வருமானத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என உயிலிலே நிதி ஆதாரத்தையும் சேர்த்தே எழுதிவிட்டார். எம்ஜிஆர் தான் எழுதிய உயிலில் இந்த ராமாவரம் தோட்டத்தை விற்கவோ அடமானம் வைக்கவோ யாருக்கும் உரிமையில்லை என்று எழுதி வைத்திருக்கிறார். இல்லையென்றால் தமிழ்நாட்டின் இந்த புது சங்கிகள் கட்சியைப் போலவே ராமாவரத்தையும் கமலாலயத்துக்கு எப்போதோ அடமானம் வைத்திருப்பார்கள். ஏசி சண்முகம் கல்வி வளாகத்தில் எம்ஜிஆர் சிலையை திறந்து வைத்துவிட்டு எம்ஜிஆர் ஆட்சியை என்னால் தர முடியும் என்று சொன்ன ரஜினி ராமாவரம் தோட்டத்துக்கு போயிருக்கிறாரா? எம்ஜிஆர் பெயரைச் சொல்லி அவர் கட்சியை கைப்பற்றியவர்களும் ஆட்சிக்கு வந்தவர்களும் வர துடிப்பவர்களும் இந்த ஒரு நாளாவது அவர் வீட்டுக்கு வெள்ளையடித்து சுத்தம் செய்து பெயருக்காவது அங்கு வெறித்த சாலையை பார்த்து கொண்டு அனாதையாக நிற்கும் எம்ஜிஆரின் சிலைக்கு மாலை அணிவித்தால் மெரினாவில் உறங்கும் எம்ஜிஆரின் ஆன்மா கொஞ்சமாவது நிம்மதி அடையும்.